இப்ப நம்ம தேடி வரும்போது அரிசி கப்பல், ஆமைக்கறி எப்படி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அப்ப அங்க போய் சொல்லுங்க மாதிரி. எங்க அண்ணன் ஒரு பழக்கம் இருக்கு. செஃப் இருக்கா உங்களுக்கு?
இலங்கையில் வரலாறு காணாத வறுமையில் மக்கள் ஒருவேளை உணவுக்கே திண்டாடும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதனையடுத்து கொழும்பு பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் பெயரில் கலந்து கொண்டு சுமார் 2 லட்சம் மதிப்பிலான உணவுப் பொருட்களை வழங்கினர். மேலும் 30,000 வீதம் 20 நபர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டது. உதவிகளை பெற்றுக்கொண்ட மக்கள் கேப்டன் விஜயகாந்த் நலமுடன் வாழ வேண்டும் என்று அவரை வாழ்த்தினர்.
ரொம்ப நாளா எனக்கு ஒரு யோசனை, விஜயகாந்த் எதுக்கு இலங்கை மக்கள் அழுகுறான்? எதுக்கு அழுகுறான்? வைகோவாவது பிரபாகரனை பார்த்துட்டு வந்தாரு, கூட தெரிஞ்சுட்டு வந்தாரு. திருமாவளவன் போனாரு, கூட இருந்துட்டு வந்தாரு. சீமான் போனாரு, கூட இருந்துட்டு வந்தாரு. விஜயகாந்த் பிரபாகரனை சந்திச்சிருப்பாரா, சந்திச்சிருக்க மாட்டாரா? நீங்க சொல்லுங்க, சந்திச்சிருப்பாரா, சந்திச்சிருக்க மாட்டாரா? வாக்குக்காக அரசியலுக்காக பயன்படுத்துவர் தான் நான் அவருடன் இருந்தேன், அவர் இதையெல்லாம் பேசினார், அவரெல்லாம் என்னை புகழ்ந்தார்னு சொல்லுவான். வாக்கு அரசியலுக்காக இல்லாமல், சுயநலம் இல்லாமல், பொதுநலத்தோடு அந்த மக்களுக்கு இதுவரை உதவியவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவர் தான். ஆனா சந்திச்சிருப்பார். ஆனால் ஒரு துளி கூட அவர் சந்திப்பதை வெளியே சொல்லாமல், வாக்கு அரசியலுக்கு இல்லாமல் பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய தலைவன் புரட்சி கலைஞர். 1983 வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு முதல் முதல் இலங்கையில் தமிழர்கள் மீது போர் நடக்கும்போது உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களை திரும்பி பார்க்க வைத்த ஒரு புரட்சி கலைஞர் அவர்கள். ஒரு உண்ணாவிரதம், அன்னைக்கு மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் இருந்தார்கள், மிகப்பெரிய கதை வசனம் எழுதுவர் இருந்தார்கள், தமிழை உச்சரிப்பவர் இருந்தார்கள், தமிழுக்கென்று போராடுவர் இருந்தார்கள். ஆனால் இலங்கை மக்களுக்காக மெரினாவில் உண்ணாவிரதம் இருந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய நாடு அதிபர்களை திரும்பி பார்க்க வைத்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு போர் நடந்ததுக்கு பிறகு கூட அந்த மக்கள் மீது எண்ணற்ற தாக்குதல் நடக்கும்போது கூட சரி, நிதி அளித்து அந்த மக்களை காக்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அவர் முன் நின்று செய்தார். அதனால்தான் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு உயிரை விட உயிராக, ஒரு அண்ணனாக, ஒரு காப்பாளனாக, ஒரு காவலனாக விஜயகாந்த் அவர்களை பார்த்தார்கள். உண்மையிலே சொல்ல போனா பிரபாகரனை எந்த அளவுக்கு அவர்கள் விரும்புகிறார்களோ அதே அளவுக்கு விஜயகாந்தையும் விரும்புகிறார்கள். சொல்ல போனா 1983 வைகோ யாருன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியாது, திருமாவளவன் யாருன்னு தெரியாது, சீமான் யாருன்னு தெரியாது. அப்பயே விஜயகாந்த் யார் என்று இலங்கை மக்களுக்கு தெரியும். என்ன சொல்றாங்க பார்த்துட்டு வந்து வைகோ என்ன சொல்றாரு, நான் மட்டும் இங்க இல்லைன்னா உங்களோட தொண்டை நான் வந்திருப்பேன், நீங்க பேசுற தமிழ் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, என்னை புகழ்ந்தாரு அப்படின்ட்டு. என்ன திருமாவளவன் சொல்லும்போது என்ன சொல்றாரு, அவரும் தன்னை புகழ்ந்ததா அவர் சொல்றாரு. சீமான் என்ன சொல்றாரு, என்ன விழுந்து விழுந்து கவனிச்சாரு, என் நெஞ்சில படுத்துக்கிட்டாரு. இவனெல்லாம் இந்த இலங்கை மக்களுக்கு என்ன செஞ்சான்? நான் என்ன அசிங்கமா கேட்கணும்னா, இவன் இங்க இருக்கக்கூடிய அகதி முகாமில் இருக்கிறவர்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுத்தார்களா? அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்திருப்பாங்களா? சொல்ல போனா சமீபத்துல ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு இளைஞன் தரையில் உருண்டு அழுது கதறுகிறான். என்னன்னு ஒரு பத்திரிகை மீடியால வந்து கேட்டிருப்பாரா, இல்ல நேர்ல போய் தான் என்ன பார்த்திருப்பாங்க? இலங்கையில போர் நடக்கும்போது அங்கிருந்து வந்தவர் அகதி முகாமில் தங்கப்பட்டு பின்னால் வெளியில அனுப்பிச்சு விட்டு பிச்சை எடுத்து தன்னோட சர்டிபிகேட்டை மட்டும் கொடுங்க, நான் இலங்கையில போய் சேர்ந்துருவேன்னு சொல்லி அழுகிறான் ஒரு இளைஞன். அவருக்கு என்ன நிலைமை இந்த நீங்க எல்லாம் தெரியுமா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க தெரியுமா? இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? சொல்லில்லாத துயரத்துல கடலோரத்துல சுட்டுக் கொள்ளும் போது இவங்க எல்லாம் ஏதாவது ஒரு ஆளுநரை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்திருப்பாங்களா? இல்ல அதை பத்தி ஏதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருப்பாங்களா? இல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுல தான் போய் பார்த்திருப்பாங்க? வாக்கு பிரபாகரன் செத்த உடனே கொடியை எடுத்துக்கிட்டான், பேர் எடுத்துக்கிட்டான், புகழ் எடுத்துக்கிட்டான். அவர் எனக்காகத்தான், நான் அவர் இடத்துல இருந்தா, பிரபாகரன் இடத்துல சீமான் இருந்திருந்தால் அப்படின்ற அளவுக்கு பிரபாகரனை சிறுமைப்படுத்தி தன்னை உயர்வாக காட்டுறான். இன்னும் சொல்ல போனா அவர்களை வைத்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை வைத்து வருமானம் பார்க்கறான். நான் சொன்னா ரஷ்யால என்னென்ன நாட சொல்றான், அங்கெல்லாம் கடிதம் கொடுத்தா போதும் உன்னை வந்து சேர்த்துக்குவான் அப்படின்றான், குடியுரிமை கொடுப்பான்றான். AK பாட்டி சொல்ல சுட்டா எனக்கு பயிற்சி கொடுத்தாருன்றான். நான் என்ன சொல்றேன், ஒருவன் உண்மையானவனா இருப்பானால் அவன் எந்த காலகட்டத்திலும் தான் செய்ததை சொல்ல மாட்டான். காலம் அறியும் வரலாறை, காலம் சொல்லும் வரலாறை, உண்மை சொல்லும் வரலாறை.
நீ சொல்லக்கூடாது, காலம் சொல்ல வேண்டும். வாக்கு அரசியலுக்காக இலங்கை தமிழர்களை பயன்படுத்துறான். இன்னைக்கு புரட்சி கலைஞர் இழந்த உடனே அங்க பொருளாதாரத்துல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, வருமானம் இல்ல, உணவு இல்ல. அப்படி இருந்தும் அந்த ஏழை மக்கள் உணவை பரிமாறி ஒரு கேத வீட்டுக்கு வந்தவங்க அந்த வீட்டை செஞ்சு அந்த வீட்டுல மக்களுக்கு உணவளிக்கிறான்னா புரட்சி கலைஞர் மீது அந்த இலங்கை மக்கள் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பான். அப்பேற்பட்ட பாசம் வைத்த மக்களின் தலைவனை அவர் விஜயகாந்த் பார்த்திருக்க மாட்டாரா? பார்த்திருப்பாரா? பார்த்திருந்தாலும் வெளியே சொல்லாமல் தன்னுடைய அரசியலுக்காக பிரபாகரனை பயன்படுத்தாத ஒரு தலைவன் என்றால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவர் மட்டும்தான். எத்தனையோ ஏழை மக்களுக்கு உதவி செய்தவர் இலங்கையில் இருக்கக்கூடிய பிரபாகரனுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டாரா? சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ போய் புகைப்படமும் வீடியோவும் எடுத்தனால ஏதோ இவன் தான் பிரபாகரனுக்கு தோழன் போலவும் உண்மையானவன் போலவும் நீங்க சித்தரிச்சு காட்டுறீங்க பாருங்க. இதைத்தான் நம்மளால ஏத்துக்க முடிய மாட்டேங்குது. எத்தனையோ லட்சங்களை பல பேருக்கு கொடுத்த கேப்டன் அவர்கள் பிரபாகரனுக்கும் உதவி செய்தார் என்பதுதான் உண்மை. அவருக்கென்று மருந்தும் மருத்துவத்தையும் உதவி செய்தார். எண்ணற்ற இலங்கையிலிருந்து இந்தியாவுக்குள் வந்த அகதிகளுக்கு, அகதிகள் சொல்லக்கூடாது, இந்நாட்டு பூர்வக்குடி மக்களுக்கு உதவி செய்தார். இன்னைக்கும் இலங்கையில அகதி மக்களுக்கு இந்தியாவுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு போய் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் போட்டோ வச்சிருப்பாங்க. காரணம் என்ன, அவங்க இங்க வந்தோடனே நேரடியாக போய் பார்த்து அவர்களுக்காக வீட்டுக்கான உதவி, அவர்களுக்கு சமைப்பதற்கு, வீட்டில் இருப்பதற்கு உடை, எங்க கொள்கையே அதுதான், உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இதை மூன்றை உறுதிப்படுத்திருக்கா கரெக்டா செய்யறாங்களான்னு பார்த்துட்டு வந்தவர் கேப்டன். அவர்களுக்காக ஓட்டுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் கேப்டன். அவர்களுக்கு தொழில் முனைவதற்கு உதவித்தொகை அளிக்க வேண்டும் பேங்க்ல அப்படின்னு சொல்லி போராடியவர் கேப்டன். இன்னும் சொல்ல போனால் இலங்கையில இருக்கக்கூடிய மக்களையும் தன் மக்கள் என்று கருதக்கூடியவர் கேப்டன். இன்ன வரைக்கும் இவங்க எல்லாம் போய் பார்த்திருப்பாங்களா? அந்த மக்களுக்கு என்னாச்சுன்னு ஒரு முறை போய் ராஜபட்சேவோட கையை குலுக்கிட்டு வந்தவங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீமான்லாம் இருக்கானே, ராஜபட்சே போர்க்குற்றம் நடத்தினா நான் போய் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு போயிட்டு பல கோடி ரூபாயை ஊழல் செய்து என்ன வச்சிருந்தான். அவன் மட்டும் இல்ல, அந்த கௌதமா இப்ப ஒரு படம் நடிச்சிருக்கானே, சட்டியிலிருந்து நாங்க பிறந்தோம், கங்கிலிருந்து நாங்க பிறந்தோம்னு, அந்த கௌதம், அவன், இவன், வைகோ சீமான அந்த அளவுக்கு எதிர்த்தாரு. இப்ப ஏன் எதிர்க்கிறது இல்ல? ராஜபட்சேவை குற்றவாளி இல்லைன்னு அறிவிக்கிறதுல மிகப்பெரிய பணம் பரிமாறப்பட்டிருக்குது. பிரபாகரன் குற்றவாளி என்று இவர்களே கையெழுத்து போட்டு வந்த ஆவணம் இருக்கு. இதெல்லாம் பேச மாட்டான். ஏன்? அங்கிருந்து பணம் கைமாறி இவர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. இப்ப ராஜபட்சே பத்தி பேச சொல்லுங்க, பேசவே மாட்டான். ஏன் பேச மாட்டான்? பணம் மாறிடுச்சு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யறது இவங்க எல்லாம் உப்பு சாப்பிட்டுட்டு என்ன சொல்றது, இவங்க எல்லாம் வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது. மக்கள் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படின்னு தெரியாத மக்களிடம் போய் நாம அரை கூவல் இல்ல முழு கூவலும் கூவுனா கூட அவனுக்கு கேட்காது. மக்களின் ஒரு செயலறிவு இல்லாதவரிடம் போய் நாம என்ன விளக்கினாலும் விளக்க முடியாது. ஆனா மனசு குமுறலா இருக்கு. புரட்சி கலைஞர் எப்படிப்பட்டவர், கேப்டனுக்கும் பிரபாகரனுக்குள்ள அந்த நெருக்கத்தை 100வது படத்திலேயே பிரபாகரன் என்று பேர் வைத்தார். தன் மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பேர் வைத்தார். விஜயகாந்த் பிரபாகரன் இணைத்து விஜய பிரபாகரன் என்று பேர் வைத்தார். அப்படியெல்லாம் தன் இலங்கை மக்களுக்கும் பிரபாகரன் மீதும் இருந்த அன்பை காட்டினார். அவர் பிரபாகரனை பார்த்துட்டு இது வரைக்கும் வெளியே சொல்லல. ஏன்? வரலாறு சொல்லும், வரலாறு சொல்லணும். அதுதான் ஒரு நல்ல மனிதனுக்குரிய பண்பாடு. நான் இட்லி சாப்பிட்டேன், நான் அவரோட படுத்து கிடந்தேன், இன்னும் மறுபடியும் போனா வைகோ சொல்றாரு, அவர் மட்டும் இருந்தா என்னோட தொண்டனா வந்திருப்பேன், உங்களோட பேச்சுக்கு நான் அடிமை அப்படின்னாரு. கடிதமே எழுதி கொடுத்தாரு. ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க, ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா பிறருடைய இறப்பை கூட, அவனுடைய இறப்பை கூட வைத்து அரசியல் செய்வர் இவர்களை போன்ற ஈன பிறவியில் இருக்கிற காலத்துல ஒரு நல்லவனை இழந்து நாங்கள் தவிக்கின்ற தவிப்பு சொல்லில் அடங்க முடியாதது.